இந்த ஊர்லயே நல்ல வைத்தியர் ஒருத்தர், யாரா இருந்தாலும் அவர்கிட்ட போறவர். அவர் எனக்கு ரொம்ப வேண்டியவரா என் பக்கத்து வீட்டுல கொடுத்துன்னு இருக்கார். நான் நிம்மதியா தூங்குவேனா இல்லையா? நிச்சயமா. எனக்கு என்ன பயம்னா, ராத்திரி வேளையில எனக்கு உடம்புக்கு வந்து அவர் எனக்கு வேண்டியவரா இருந்தா கூட நான் எப்படி அவர்கிட்ட போவேன்? இல்லை எங்கிட்ட வண்டி இருந்து நான் ராத்திரி போயிட்டேன், ஆனா அவர்கிட்ட அவருக்கு என் பேர்ல ரொம்ப விருப்பம் இல்லாட்டா சரி நாளை கார்த்தால பாக்குறேன்னாட்டா என்ன பண்ணுவேன்? இதே பயம். அவருக்கு என் பேர்ல ரொம்ப விருப்பம், எனக்கு ஒண்ணுன்னா அவர் தாங்க மாட்டார். கிட்டக்க இருக்கார், பக்கத்து வீட்டிலே இருக்கார், எப்ப வேணும்னாலும் கூப்பிடலாம், நீ உனக்கு எப்ப வேணுமோ கூப்பிடு நான் வரேன்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் தெரிய தெரிய எனக்கு இருக்கிற பயம் போகுமா இல்லையா? இதே விஷயத்தை தான் பகவான் சொல்லிட்டு இருக்கார். என்ன உனக்கு சுகிருத்துன்னு நீ புரிஞ்சுக்கோ அர்ஜுனா, அப்பதான் பயம் போகும். நீ என்ன நினைச்சிருக்கேன்னா ஒண்ணும் இல்ல இல்ல கடவுள் தான் எனக்கு கெடுத்ததேன்னு சொல்லிடுறான். இல்லவே இல்லைங்கிறது ஒரு கோஷ்டி, அது ரொம்ப குறைச்சல்னு வச்சுக்கணும், அதை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டாம். இல்லை இருக்குன்னா தானே இது எல்லாமே. இல்லைன்னா சொல்லிட்டு அவர் யாரை பிடிச்சிக்கிறாரோ பிடிச்சிட்டு போறா. நம்ம இருக்கிறவாளை பத்தி பேசுவோம். அது ஏதோ ஒரு சதவீதம் முக்கால் சதவீதம் இல்லைங்கிறவா. நீங்க போய் வலைத்தளத்துல தட்டி பாருங்க, கடவுளே இல்லைன்னு சொல்றார்களே எத்தனை பேர்னால் பாரதத்துல மொத்தம் அறுபத்தையாயிரம் பேரும் நம்ம காட்டும். எனக்கு சரியா எண்ணிக்கை தெரியாது சுவாமி. அறுபத்தையாயிரம் பேர் பார்த்தா எங்க ஊர்ல ரெண்டு தெருல இருப்பாள் என்னால் அவ்வளவுதான் இருக்கும். ஏன் ஏன் இத்தனை பேர் இல்லையே? நாங்க பார்த்த அளவுக்கு பத்து லட்சம் பேரான இருப்பாள் என்னால். அந்த பத்து லட்சம் பேரும் ஆமா நாம இல்லேன்னு சொல்றவான்னு தைரியமா பதிவு பண்ண மறுக்கிறான். இதுதானே சந்தேகம். ஏன்னா உள்ளூர நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையை வெளியில சொல்லிக்க முடியாத தவிப்பானே தவிர உள்ள இருக்கிறது போயிடவே போயிடாது. அதனால அந்த கோட்டையை விட்டுடுவோம், அதை பத்தி இல்லை. நம்புறவனை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். யாருக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் என்னன்னு நம்புறோம். கண்ண சுவாமி கடவுள்ங்கிறவர் நம்ம கிட்ட எல்லாம் வரமாட்டார். அவர் எங்கோ வைகுந்தத்தில் இருப்பார், ஆகாசத்துல இருப்பார். அவருக்கு எனக்கு என்ன, எம்பாட்ட நான் தானே பார்த்துக்கணும்னு முதல் கோட்டி. தள்ளி இருக்கேன், விலகி இருக்கேன், அவருக்கு எனக்கு நெருக்கமே இல்லைன்னு நினைக்கிற கோட்டி, இது பெரிய கோட்டி. எத்தனை பேர் நமக்கு உள்ளே உட்காந்துருக்கார். எங்க அப்பா அம்மா என்கிட்ட பிரீத்தி வச்சிருக்கிற மாதிரி அவரு என்கிட்ட அன்பு வைக்கிறார் நினைக்கிறோமா? அந்த அருகாமையை நம்ம இன்னும் புரிஞ்சிக்கவே இல்லையே. அவருக்கு ரொம்ப அருகில இருக்கும், பக்கத்துல பக்கத்துல ரெண்டு பேர் உட்காந்துருக்கீங்களா? இதுவாவது பக்கத்துல உட்காந்துருக்கிறவர், அவர் உள்ளே உட்காந்துருக்கார். மனைவி கூட யாரும் ஹிருதயத்துக்குள்ளெல்லாம் உட்காந்துக்க முடியாது. இதை நான் சொன்னேன் ஒரு இடத்துல, சொன்ன உடனே அதெல்லாம் தெரிஞ்சுட்டா ஆபத்து சுவாமி, நல்ல வேளை நான் என்ன நினைக்கிறேன்னு அவளுக்கு தெரியாது, அவ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாது, இப்படியே வாழ்க்கை போட்டோம், ஒரே ஒரு சர்வேஸ்வரனுக்கு மட்டும் இது தெரியட்டும், இது எதுக்கு வீண் வம்பு. அவரவர்கள் வாழ்க்கை அவ வாழ்க்கை. என்னதான் கணவன் மனைவியா இருந்தாலும் ஒரு ஆத்மாவுக்கும் தொடர்புன்னு சொன்னா பரமாத்மாவோட மட்டும்தான். பாக்கி யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ள போய் உட்கார்ந்து பார்க்கலாம் இயலாது. கிளம்பி போறச்ச மட்டும் கூற வருவார்களா? எவ்வளவு நெருக்கமான கணவன் மனைவியா இருக்கட்டும், மனைவி போயிட்டா பாதி தூரம் போயிட்டு நீங்களும் வருகிறீர்களான்னு கூப்பிட்டு பாருங்க.
எத்தனை பேர் வரேன்னு சொல்றான்னு பார்ப்போம். நல்ல வேளை கிளம்பி போனா என்று நினைத்து கொள்வதற்குள் இப்படி கூப்பிடுகிறாயே அப்படின்னு திருப்பி கேட்டுருவோம். கணவன் கூப்பிட்டாலும் மனைவி வரப்போறது இல்லை, மனைவி கூப்பிட்டாலும் கணவன் வரப்போறது இல்லை. ஏதோ ஒரு நாள் பகவான் கூப்பிட்ட அன்னைக்கு நான் தனியா போகலாம், யாரையும் கூட கூட்டின்லாம் போக முடியுமா தெரியாது. ஏன் சொன்னேன்னு அப்படின்னா, அப்ப இங்கிருந்து ஒருத்தன் கிளம்புறானே, அந்த பரமாத்மாவே யாருன்னு எடுத்துக்க. போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம். உண்மையிலே பகவான் தான் பிரீத்தியோடு அன்போடு இவன் உயர வேண்டும்ங்கிற ஆசையோடு செயல்படுகிறார். இதை நம்பலேன்னா பயம்தான் வரும். பக்கத்து வீட்டுல இருக்கார், ராத்திரி வேணாலும் போகலாம், ஊர்லயே இருக்கிற பெரிய வைத்தியர் எங்கிட்ட பிரீத்தியோடு இருக்கார், பொறுமை. பிரதான மந்திரி எனக்கு தெரியும், இதை விட என்ன வேணும் சாமி? உங்களுக்கு தெரியுமான்னு அதிகம் எனக்கு யாரையும் தெரியாது. தெரியும்னா உங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வச்சுப்போம். அப்போ உங்களுக்கு அது தெரியும்னால் அப்புறம் இந்த தேசத்துல கவலையே இல்லை இல்லையா? பிரதான மந்திரியை தெரியுங்கிறதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு தெரிஞ்சவர், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப ஒரு தரம் தேர்ந்தெடுத்தா தான். தேர்ந்தெடுக்க வேண்டிய தேவையே இல்லாமல் அவரான வெளியில இருக்கிறவர், எனக்கு உள்ளேயே இருக்கிறவர் தான் என்கிட்ட அன்பு செலுத்துறார், உண்மையில அன்பு செலுத்தியிருக்கார். பிரகலாதன்கிற அசுரன் கூப்பிடச்சேவும் போயிருக்கார், ஆனை கூப்பிடச்சேவும் போயிருக்கார், திரௌபதிங்கிற பெண்மணி கூப்பிடும் போதும் ஆபத்துல புடவை சுரந்திருக்கிறார். ஒரு நாளும் கைவிட மாட்டார்னு நீ புரிஞ்சுக்கோ அர்ஜுனா. அப்பதான் உன் பயமே போகும், பக்தி வளரும். பயம் இருக்கிற வரைக்கும் சந்தேகம் இருந்துட்டே இருக்கும், சந்தேகம் இருக்கிற வரைக்கும் பக்தி வளராது. அதனால பெருமானை பத்தி முதல் தெளிவு, அவர் எனக்கு சுகிர்த்து, அவர் தான் உண்மையான நன்மை விரும்பி உண்மை விளம்பி என்னை எப்பவுமே நன்னா இருக்கணும்னு ஆசையோட பார்க்கிறவர். ஒன்று. இரண்டாவது சந்தேகம், அவர் உயர்வு தாழ்வுகளோட படைச்சிருக்கார், அதனால அவரிடத்துல கருணையே உருவம்னு என்னால நம்ப முடியல. இல்லைன்னா எல்லாரையும் சமமா படைச்சிருப்பார் என்னால் இல்லை, அவர் படைப்பின் போது படைக்கிறார், சமமா படைச்சார். எப்போன்னு சொல்றேன், பகவான் சமமா படைத்தாருங்கிறதுக்கு நிரூபணம் சொல்றேன். ஆனா அதுக்கப்புறம் நம்ம பார்க்கச்சே சமமா இல்லை, உயர்வு தாழ்வுகளோட இருக்கும், எத்தனையோ வம்பு தும்பு ஆபத்தெல்லாம் இருக்கு. எங்கேன்னு பார்த்தால் உலகத்தினுடைய படைப்பை ரெண்டா பிரிச்சுக்கணும். நாம இப்படி பார்க்கறத மட்டும் படைப்புன்னு வச்சுக்கூடாது. இது பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம், இதெல்லாம் படைக்கப்படுற வரைக்கும் வேற படைப்பு. உலகமே படைக்கப்பட ஆரம்பிக்கிறச்சே எது முதல்ல தொடங்கும் சொல்லுங்க? பஞ்சபூதங்கள் தானே உருவாகும். நம்மளையா முதல்ல படைப்பார்? மாட்டார். முதல்ல நாமங்கிறதுக்கு உடம்பு வேணுமே. இந்த உடம்ப பண்றதுக்கு ஐம்பெரும் பூதங்கள் வேணுமே. அந்த ஐம்பெரும் பூதங்களையும் எப்ப படைக்கிறார்? அதெல்லாம் முதல் சிருஷ்டி. அந்த சிருஷ்டி எப்போது தொடங்கும்னா பிரளயம் முடியணும். மகா பிரளயம் முடிஞ்சு பகவான் ஒரு சங்கல்பம் எடுக்கிறார். பகுஸ்யாம் பிரஜாயேய, நான் பலபடிகளாக ஆகப் போகிறேன், நான் பலவற்றையும் படைக்கப் போகிறேன்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறார். அந்த சங்கல்பத்தினால படைக்கிறதுக்கு ஆரம்பிப்பார். ஒரு பானையை பண்றான், யாரோ ஒருத்தன் பானை பண்றான். மண் எடுக்கணும், தண்ணீரை கொட்டணும், அதுக்கப்புறம் அதுக்கு வேண்டிய கலவைகள்லாம் சேர்க்கணும், களிமண் ஆக்கிக்கணும். இது வரைக்கும் ஒரு படைப்புன்னு வச்சுக்கோ. இதுக்கப்புறம் பொம்மை பண்ணணும், பானை பண்ணணும், மேசை பண்ணணும், நாற்காலி பண்ணணும், இதெல்லாம் தனித்தனி படைப்புன்னு வச்சுக்கோ. இந்த ரெண்டாவது படைப்புக்கு தான் வேற்றுமை வரும். நல்லா புரிஞ்சுங்க. முதல் பாதி படைப்பு வரைக்கும் வேற்றுமையே கிடையாது. மண்ணு, தண்ணீர், களிமண்ணு, சுத்துறதுக்கு வேண்டிய தண்டம், சக்கரம், இவ்வளவுதான் பொது. இந்த பொதுவுல கொயவன் ஏதானு உயர்வு தாழ்வு காட்டினாரா? இல்லை, எல்லாத்தையும் பொதுவா படைச்சிட்டார். அதுக்கப்புறம் கூட்ட கடையில வேலை பார்க்குற பிள்ளைய கூட்டார். இன்னைக்கு யார் யார் என்னென்ன வேணும்னு கேட்டிருக்கார்கள். கார்த்தால ஆறு மணிக்கு எழுந்து களிமண்ணெல்லாம் தயார் பண்ணி ஏழரை மணிக்கு தயாராயிட்டார். இனிமேதான் நவராத்திரிக்கு பொம்மை பண்ணணும். இது வந்துடும். திரும்பி பார்த்தா நவராத்திரியா? பொம்மை பண்றதுக்கு வேண்டிய மூலப்பொருள்கள்லாம் பண்றச்சே உயர்வு தாழ்வே கிடையாது. அதுக்கப்புறம் தசாவதாரம் வேணும்னு ஒருத்தர் கேட்டிருக்கார். நவ தானியங்கள் வேணும், இல்ல இல்ல நவ நவகிரகங்கள் வேணும்னு ஒருத்தர் கேட்டிருக்கார். லக்ஷ்மி, அது அஷ்டலக்ஷ்மி படம் பொம்மை வேணும்னு ஒருத்தர் கேட்டிருக்கார். இல்ல இல்ல எல்லா ஆச்சாரியர்களுடைய பொம்மை வேணும்னு ஒருத்தர் கேட்டிருக்கார். அது பூங்காவெல்லாம் வச்சுட்டு யானை பவனி வர்ற மாதிரி ஒரு பொம்மை வேணும்னு ஒருத்தர் கேட்டிருக்கார். இப்படின்னு உடனே அவர் என்ன பண்ணுவார், அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மண்ணை மாத்துவார். நீலக்கலவை, சிகப்பு கலவை, அது அதுக்கு வேண்டியதை மாத்துறார். மாத்தி பொம்மையை பண்ணி முடிச்சுட்டார். ஒருத்தன் சொன்னா, இந்த கொயவனிடத்துல ரொம்ப உயர்வு தாழ்வு பார்க்குற தன்மை இருக்கு சுவாமி. ஏன்னா பாரு, இந்த பொம்மை இந்த மாதிரி பண்ணியிருக்கார், அந்த பொம்மையை ஒசரமா பண்ணியிருக்கார், இந்த பொம்மையை ஆடுறாப்புல பண்ணியிருக்கார், அந்த பொம்மை ஆடாத பண்ணியிருக்கார். ஆகவே பொம்மைக்காரர் பொம்மை பண்ணச்சே உயர்வு தாழ்வு அதிகமா இருக்குன்னு ஒருத்தன் சொன்னான். நியாயம் தானே? பொம்மையை பார்த்தா உயர்வு தாழ்வு இருக்கு உண்மை. எங்க இன்னொரு தாழ்வு வந்தது? ஒரு பொம்மை நூறு ரூபாய், ஒரு பொம்மை ஐம்பது ரூபாய், ஒரு பொம்மை ஆயிரம் ரூபாய், ஒரு பொம்மை பத்தாயிரம் ரூபாய், எப்படியும் இருக்கலாம். ஆக மொத்தத்தில் பொம்மைக்காரர் உயர்வு தாழ்வுகளோட படைத்தாரானால் கேட்டவன் கேட்டபடிக்கு பொம்மை பண்ணியிருக்கார். அவரிடத்துல உயர்வு தாழ்வு கிடையாதுங்கிறதுக்கு சாட்சி எங்க? களிமண் பண்ற அளவுக்கு அவர் உயர்வு தாழ்வே காட்டலையே. அதை பண்ற வரைக்கும் ஒன்னா தான் பண்ணார். அப்புறம் யார் என்ன கேட்டுக்கிறோ அதுக்கு மாதிரி பண்ணி கொடுத்தார். அதை போல பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசத்தை படைத்து பதினாலு லோகங்கள் கொண்ட அண்டத்தை சிருஷ்டித்து சப்த தீபங்கள், சப்த குலாச்சலங்கள், பர்வதம், அது இது என் உடம்பை ஏற்படுத்துற வரைக்கும், இந்த உடம்புக்கு வேண்டிய மூலப்பொருள்களை ஏற்படுத்துற வரைக்கும் ஒன்னா தான் பண்ணார். அப்புறம் ஒரு பிரம்மாவை படைத்தார். நாபி கமலம் உந்தி தாமரையில் பிரமனை படைத்தார். பிரம்மாவிடத்திலே இனிமே யாராரு ஆத்மாக்கள் எப்பப்படி கர்மங்களை பண்ணிருக்கார்களோ அந்தந்த கர்மத்தின்படி இந்த மூலப்பொருளை வைத்து கொண்டு அவரவருக்கு பிறவி கொடுன்னு கொடுக்கிறார். இதுல எங்க வேற்றுமை வந்தது? ஆனா எங்க தப்பு வந்ததுனால் இப்படித்தான் படைப்பின் ரகசியம்னு தெரிஞ்சுக்காதனால சந்தேகப்படும். இந்த உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா, ஓ நம்ம பொம்மைக்காரராட்டம் இருக்காரு, ஆமா, நம்ம பொம்மைக்காரராட்டம் தான் அவர் பண்ணியிருக்கார். என்ன ஒண்ணு, இவர் கொஞ்சம் பெரிய பொம்மைக்காரர், நம்ம பொம்மைக்காரர் சின்ன பொம்மைக்காரர், அவர் ரொம்ப பெரிய பொம்மைக்காரர். ஏன் பொம்மைக்காரர்னா அவர் கையில பொம்மலாட்டக்காரரை பார்த்திருக்கிறா, அந்த பொம்மைக்காரரை சொன்னேன். இந்த பொம்மையெல்லாம் பண்ணிட்டு கயத்தை போட்டு கட்டி இப்படி இப்படின்னாருன்னா ஆட வேண்டிதான். ஹிந்தியில கட்டுப்புத்தலின்னு சொல்லுவோம். கட்புத்தலி அப்படின்னு அந்த பொம்மலாட்ட பொம்மை. நாம ஒத்தொத்தர் இந்த பொம்மலாட்ட பொம்மை ஆட்டம் தான். மேல இந்த சூத்திரம் இருக்கு பாருங்க, கயிறு, அதுதான் நாம பண்ணி வச்சிருக்கிற கர்மா. கர்மாங்கிற கயத்தை வச்சு இப்படி இப்படின்னு இருந்தா அந்த பொம்மை ஆடிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கு ஒரே வழி, பொம்மை ஆடக்கூடாது. முதலாளி கைக்கு பொம்மை போடணும்னா கயத்தை கத்திரிச்சு விட்டுருங்க. விட்டுட்டா அப்புறம் எப்படி பொம்மை ஆடும்? அந்த கயறான கர்மத்தை கத்திரிக்கணுங்கிறதுக்கு தான் ஆச்சாரியர்கள் இந்த பாடும் படுறா. அதனால அவரிடத்துல போய் உயர்வு தாழ்வு இருக்கு, வேற்றுமை இருக்கு, இதெல்லாம் வேண்டாம். முதல்ல படிக்கிற வரைக்கும் யௌகபத்தியம் அனுகிரக காரியம்னு சாஸ்திரம் சொல்றது. ஒன்னா எதெல்லாம் படைச்சுட்டு இருக்காரோ அருளின் அடிப்படையில் தான் படைக்கிறார், கருணை உள்ளத்தோடு படைக்கிறாரே தவிர அவர் வேற்றுமை கொண்டவரோ கருணையற்றவரோன்னு சொல்ல வேண்டாம். கருணையோடு தான் படைக்கிறார். இது ஏன் சொல்றேன்னால், இந்த சந்தேகம் இருக்கிற வரைக்கும் தப்பா பேசிட மாட்டோம், கடவுளை தப்பா பேச மாட்டோம். ஆனா இந்த சந்தேகம் இருக்கிற வரைக்கும் நெருங்க மாட்டோம். அடி இப்ப திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்றது அதை பத்தி தான். யார் இங்க கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களோ, அவரை வெறுக்கிறீர்களோ, நான் சொல்லவே வரல, அது யாரும் இங்க இல்லை. ஆனா அடியன் சொல்ல வர்றது எத்தனைக்கு எத்தனை நெருங்கி இருக்கும். ஏன் நெருங்க விடாம இருக்குன்னால், ஒண்ணு அவர் ரொம்ப பெரியவருங்கிற எண்ணம் போட்டோம். அந்த அத்தனை பெரியவர் தான் நமக்காக எளிமையா உள்ளேயே உட்கார்ந்துருக்கார். அதற்காகத்தான் பக்கத்துல கோவில்ல வந்து கோயில் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி உண்மைகள் புரிய புரியத்தான் நெருக்கமா போவோம். முதல் கேள்வி முதல் பதில் ஒண்ணும், எல்லாரிடத்திலையும் சௌஹார்தம் இருக்கிறவர், எல்லாரிடத்திலையும் பிரீத்தி காட்டுறவர், ஒண்ணு பார்த்தோம். ஒருவேளை படைப்புல உயர்வு தாழ்வு இருக்குமோன்னால் இல்லை, எல்லாரையும் சமமாத்தான் படைக்கிறது வேண்டிய மூலப்பொருளை ஏற்பாடு பண்ணார். ராவணன், சிசுபாலன், கர்ணன், ஏ விபீஷணன் எல்லாருக்கும் தான் வாய்ப்பு கொடுத்தார் அவர். ராவணனுக்கும் வாய்ப்பு கொடுத்தார். இன்று போய் நாளை வான்னு சொல்லலையா? இன்னைக்கு ராத்திரி போ, உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் நீ இழந்துட்டே, நாளைக்கு திரும்ப திருந்தி வான்னார். திருந்தி வான்னா வில்லெடுத்துன்னு வார்னு அவர் சொல்லல, உள்ளம் திருந்தி வான்னு கடைசி வாய்ப்பு கொடுத்தார். அந்த வாய்ப்பு இல்லாத போதுதான் அவன் கெட்டான். சிசுபாலன் இடத்துல நூறு தப்பு வரைக்கும் பொறுத்துக்கிறேன்னு சொல்லலையா? நூறு குற்றம், ஒண்ணு ரெண்டு மூணு நாலு தொண்ணூத்தொன்பது வரைக்கும் எண்ணினார். அது வரைக்கும் பொறுமையா இருந்தா நம்ம மாத்திக்கிறதை யார் வேண்டான்னு சொன்னா, என் கர்ணனே மாத்தின்னு இருக்கலாம். விபீஷணன் இடம் பெயர்ந்து போயிடலையா? ராவணனோட இருந்தவன் இது இனிமே ஆகாது, இவன் தப்பு வழிக்கு போறான், எங்க தர்மிகனான ராமன் இருக்காரோ அங்க நம்ம போனோம். விபீஷணன் போனா கர்ணன் தப்பா புரிஞ்சு விட்டான். என்னமோ செஞ்சோற்று கடன் கழிக்கணும்னு நினைச்சுண்டு சின்ன தர்மம்ங்கிறத தர்மம் அல்லாததை தர்மமா புரிஞ்சுண்டு எது பெரிய தர்மமோ அதை கோட்டை விட்டான். அதனால அது அவர் பண்ண தப்பு. ஆழ்வார்களோ ஆச்சாரியர்களோ எல்லாரும் விபீஷணனை கொண்டாடுவா, ஏற்றுக்கொள்வார்கள், கர்ணனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனா பட்டிமன்றம் வைக்கிறச்ச விபீஷணனை ஒத்துக்க மாட்டா, கர்ணனை தான் கொண்டாடுவா.
அது என்ன சுவாமி, பழைய புஸ்தகம்லாம் விபீஷணனை கொண்டாடுறது, இன்னைக்கு இருக்கிற பொங்கல் பண்டிகை இன்னைக்கு பட்டிமன்றம் மட்டும் கர்ணனை கொண்டாடுறது என்னால் தர்மம் தெரியாமை காரணம். எது உண்மை எது தர்மம்னு தெரியல. ஏச்ச வேதவிதோ விப்ராக ஏச்ச அத்தியாத்மவிதோ ஜனாக தேவதந்தி மகாத்மானம் கிருஷ்ணம் தர்மம் சனாதனம். சனாதன தர்மமா கண்ணன் இருக்கிறார். நாம சனாதன தர்மம்னா நாமெல்லாம் சேர்ந்து பண்றத தர்மம்னு நினைச்சுக்கிறோம். கண்ணன் தான் சனாதன தர்மம், ராமன் தான் சனாதன தர்மம். அவ்வளவு ஏன் சாட்சாத் தர்மம்னு வச்சுங்க. மற்றதெல்லாம் நாம முயற்சிச்சுட்டு இருக்கிற தர்மம். பகவான்கிறவர் சாட்சாத்து தர்மம். நம்ம ஒருத்தர்கிட்ட தொலைபேசியில பேசிட்டே இருந்தோம். அவர் வேணும்னு என் வீட்டுக்கு வரார். ஆனா நான் வரேன்னு சொல்லலை. ஒரு அதிர்ச்சியா இருக்கட்டும், ஒரு இன்ப அதிர்ச்சியா இருக்கட்டும்ங்கிறதுக்காக அவர் சொல்லலை. நம்ம வீட்டு தெருக்கோடி திரும்புற வரைக்கும் என்கிட்ட பேசிட்டே இருக்கார். அவர் எங்கேயோ டெல்லியில இருக்கிறவர், டெல்லியில இருக்கிறவரோட பேசிட்டு இருக்கேன்னு நான் நினைச்சுட்டே இருந்தேன். வாசல்ல யாரோ கதவை தட்டினா, இவரிடத்துல பேசிட்டே வாசகத்தை போய் திறந்தேன். திறந்தா அவர், நம்ம உடனே அதிர்ச்சியில கேட்போம், நீரேவானா? சாட்சாத்து நான் தான் சொல்ல மாட்டாரா? இப்ப சாட்சாத்துனா என்ன? கண்ணுக்கு முன்னாடி நிக்கிற நான் தாங்கிறார். அதை போல சனாதன தர்மம்னா எங்கேயோ இல்ல, சாட்சாத்து தர்மம் பகவான். ராமோ விக்கிரகவான் தர்மமா சாது சத்தியபராக்கிரமஹான்னு சொல்லுவார். ராமனே தர்மம், கண்ணனே தர்மம். அவரிடத்துல எத்தனை தூரம் நெருங்க முடியும்? அவரை தர்மம்னு ஏத்துண்டமா, அவர் தான் என்கிட்ட சுகிருத்தா இருக்கிறவர்னு புரிஞ்சுட்டமா? ராவணனுக்கோ யாருக்கோ அவர் வாய்ப்பு தான் கொடுத்தார், அவன் பயன்படுத்தி கொள்ளவில்லை. இது ஒரு சந்தேகம், போக்கிக்குங்க. இன்னொரு சந்தேகம், பகவான் அவதரிக்கிறார், அவதாரம்லாம் உண்மைதானா? அவதாரத்தும் போது அவரே சீத்தையை தொலைச்சிட்டாரு, அவரே பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பேரை கல்யாணம் பண்ணிட்டாரு, அவரே நிறைய பொய் சொன்னாராமே, அவரே மகாபாரத யுத்தத்தின் போது தப்பு தப்பா ஏதோ பண்ணி பாண்டவர்கள்லாம் ஜெயிக்க வச்சாராமே, அதனால் அவருக்கும் குற்றம் இருக்கும் போல் இருக்கிறதுன்னு நினைக்கிறான். இது தப்பு. ஏனெனில் நான் குற்றம் இருக்கிறவன் இன்னொருத்தர் குற்றமே இல்லாதவர்னா தான் நெருங்க பார்ப்பேன். அவருக்கும் இருக்குன்னா சரிதான்னா எனக்கும் தான் இருக்கு அவருக்கும் தான் இருக்கு அப்படின்னு தோன்றதுக்கு ஆரம்பிச்சிடும். இல்லை, எக்காரணம் கொண்டு அகிலஹேய பிரத்தனீகம், எந்த குற்றமும் இல்லை, பொய் சொன்னார்னு சொல்லுவா. எத்தனை வயசுக்கு பொய் சொன்னார்? அஞ்சு வயசுக்கு சொன்னார். ஐம்பது வயசுக்கா சொன்னார்? ஆறு அஞ்சு வயசுக்கு சொன்னா அந்த பிள்ளைய ஞாபகம் வச்சுட்டு இந்த பிள்ளை பொய் சொல்ற பிள்ளை பொய் சொல்ற பிள்ளை நான் ஐம்பதுக்கு சொல்லிட்டு இருப்பா. நானே கூட சொல்லியிருப்பேன். இங்க எத்தனையோ பேருக்கு சட்டத்து பூர்த்தி ஆயிருக்கும். உங்களுடைய ஆறு வயசுல பொய் சொல்லியிருப்பேன், இன்னைக்கு அறுபது வயசுல சட்டத்து பூர்த்தி ஆறுது. அது என் ஆறு வயசுல தெரிஞ்சவர் யாரோ ஒருத்தர் சோதனையா அன்னைக்கு வந்து சேர்ந்தார். வந்தவர்கிட்ட இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டா இவரை பத்தி ரெண்டு வார்த்தை கொண்டாடி பேசணும்னு. அவர் அஞ்சு நிமிஷம் பேசினத்துல நாலு நிமிஷம் என் ஆறு வயசு பொய்யை பத்தியே பேசிட்டு போயிட்டார்.
சாமி இவர்கிட்ட கூப்பிட்டதே தப்பா போச்சு. அன்னைக்கு தான் என்னால், அன்னைக்கு தான். ஆனா அன்னைக்கு தாங்கிறத இன்னைக்கு சொன்னா கவலையா இருக்கு பாருங்க. அன்னைக்கு தான் நான் போய் சொல்லியிருக்கேன். வீட்டுல திருடாதவர்கள் எத்தனை பேர்? நான் பணம் திருடினதை சொல்லலை, மைசூர் பாகு திருடாதவன் எத்தனை பேர்? யாரோ அல்வாவோ சீடையோ முறுக்கோ எத்தையோ ஒன்று திருடாத இருந்திருப்போமா? திருடிட்டு அம்மா கையும் மெய்யுமா பிடிக்கிறச்சே, இல்லை இல்லை நாம் அதை திருடவே இல்லைன்னா எல்லாரும் சொல்லுவா பொய் தான். யார் பொய் சொல்லலை? அந்த பாத்திரத்துல போட்டு சம்படத்துல போட்டு முறுக்க வச்சா எடுத்து இவ போயிட்டு வர்றதுக்குள்ள அது ஒரு ரெண்டு எடுத்துக்குன்னு இவளுக்கு தெரியும், இருபதையும் காணும், வச்சது எத்தையுமே காணும். திரும்பி வந்து கையை பிடிச்சுட்டா, நீ தான் சாப்பிட்டுருக்கணும், சாப்பிட்டியா இல்லையான்னா ஒண்ணுமே தெரியாத அப்பாவி போல மனசை முகத்தை வச்சுட்டு ஆமா நான் எடுக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த பிள்ளை கையை கட்டிண்டு ஆம் தாயே.